மதுரை அழகர் கோவில் சிறப்புகள். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார், ஆண்டாள், பூதத்தாழ்வார், நம்மாழ்வார், பேயாழ்வார் ஆகிய ஆறு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாகவும் திருமாலிருஞ்சோலை, மாவிருங்குன்றம், சோலைமலை போன்ற பெயர்களால் அழைக்கப்படும் அழகர் கோவிலின் சிறப்புகள் குறித்து இங்கு காண்போம். தல வரலாறு. முன்பொரு காலத்தில் யமதர்மராஜனுக்கு சாபம் ஏற்பட்டது. இந்த நிலையில் அதனை போக்குவதற்காக பூலோகத்தில் தற்போது இருக்கும் அழகர் மலை என்று அழைக்கப்பட்ட விருசுபகிரி என்ற மலையில் தவம் செய்தார். ஏழு மலைகளை கொண்ட இந்த விருசுபகிரியில் தவம் செய்த யமதர்மராஜனின் பக்தியால் பெருமாள் காட்சி கொடுத்தார். இதனை கண்டு நெகிழ்ந்த யமன் தினமும் ஒரு முறையாவது உன்னை பூஜை செய்ய வரம் தர வேண்டும் என்று கேட்டார். அதன்படி பெருமாளும் வரம் கொடுக்க இக்கோவிலில் தினமும் அர்த்தஜாம பூஜையை யமதர்மராஜன் நடத்துவதாக நம்பப்படுகிறது. திருமலை நாயக்கர் காலத்திற்கு முன்பு வரை மதுரையில் மீனாட்சி திருக்கல்யாணம் மாசி பெருந்திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வந்துள்ளது. அதாவது சைவத்திற்கு தனி, வைணவத்திற்கு தனி விழா என இருந்த நிலையில் அதனை திருமலை நாயக்கர் ஒன்றாக்கி சைவ வைணவ ஒற்றுமையை போற்றினார். அப்படிதான் அழகர் கோவிலில் லட்சுமி பெருமாளை கைப்பிடித்தார். அன்று முதல் லட்சுமி கல்யாண சுந்தரவல்லி என்ற பெயருடன் அழைக்கப்பட்டு வருகிறாள். இவர்களின் திருமண கோலம் மக்கள் மனதை கவர்ந்ததால் இந்த பெருமாள் கள்ளழகர் என்று அழைக்கப்படுவதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. சித்திரை திருவிழாவில் கள்ளழகர். மதுரையில் மிகப்பெரிய திருவிழாவாக சித்திரை திருவிழா இருக்கிறது. அதன் நிகழ்ச்சிகளில் ஒன்றான மீனாட்சி திருக்கல்யாணமும் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தையும் கண்டால் வாழ்க்கை முழுவதும் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. சித்திரை திருவிழாவின் போது அழகர் மலையிலிருந்து கள்ளர் வேடத்தில் புறப்பட்டு கள்ளழகராகி வழியில் தல்லாக்குளத்தில் எதிர் சேவை கொண்டு ஆண்டாள் தொடுத்த மாலையை சூடி தங்க குதிரை வாகனத்தில் வைகை ஆற்றில் இறங்குவார். அப்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா என்ற கோஷங்களுடன் கண்டு களிப்பர். அவர் ஆற்றில் இறங்கும் போது தன் தங்கைக்கு திருமணம் முடிந்ததை அறிந்து கருப்பராயர் மண்டபம் திரும்புவார். இதைத் தொடர்ந்து சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் தேனூர் மண்டபத்தில் காட்சி கொடுக்கும் கள்ளழகர் மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் அளிப்பார். சித்திரை திருவிழாவில் அழகர் கோவிலிலிருந்து புறப்பட்டு மதுரை வந்து மீண்டும் திரும்பி செல்லும் வரை அவர் ஏழு வாகனங்களில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். ஆடி மாத பௌர்ணமி அன்று கோவில் தேரோட்டம் நடைபெறும். சித்திரை மாத வெயிலில் ராஜ அலங்காரத்துடன் பரியேறிய பெருமாளை சுமந்தபடியே வரும் பக்தர்களுக்கு குளிர்ச்சியை தர வேண்டும் என்று தண்ணீரை பீச்சி அடிக்கின்றனர். கோவில் அமைப்பு. இக்கோவிலில் மூலவராக பரமசுவாமி, உற்சவராக சுந்தரராஜ பெருமாள், கல்யாண சுந்தரவல்லி ஆகியோர் அருள்பாலிக்கின்றனர். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பரமசுவாமிக்கு நடத்தப்படும் தைல பிரதிஷ்டை சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த பிரதிஷ்டை உற்சவம் தை அமாவாசை தொடங்கி ஆடி அமாவாசை வரை ஆறு மாத காலத்துக்கு நடைபெறும். இத்தலத்தில் மூலவர் சன்னதியில் உள்ள அணையா விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும். மற்ற தலங்களில் நின்ற கோலத்தில் காட்சி தரும் ஆண்டாள் இக்கோவிலில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். பெருமாள் பஞ்சாயுதம், சங்கு, சக்கரம், சுதை, வில்வாள் தாங்கிய நிலையில் நின்ற கோலத்தில் காட்சி தருவது இக்கோவிலின் சிறப்பு.
கோவில் கருவறை மீது வட்ட வடிவமான சோமசந்த விமானம் உள்ளது. முழுமையடையாத ராஜகோபுரம் மற்றும் வசந்த மண்டபத்தில் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் நிகழ்ச்சிகளை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்கள் உள்ளன. மதுரை மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் தங்கள் வயல்களில் அறுவடைக்கு முன்பு தங்கள் நிலத்தில் குறிப்பிட்ட இடத்தில் கோட்டை கட்டி அதில் கள்ளழகர் இருப்பதாக மனதார நினைத்து அவருக்கு காணிக்கையாக தானியங்களை செலுத்துகிறார்கள். இந்த கோவிலின் தலவிருட்சமாக சந்தன மரம் உள்ளது. நேர்த்திக்கடன். பக்தர்கள் அழகருக்கு நேர்த்திக்கடனாக முடிக்காணிக்கை செலுத்துகின்றனர். இத்தலத்தில் துலாபாரம் எனப்படும் எடைக்கு எடை நாணயம் தானியங்கள் தருவது வழக்கமாக உள்ளது. கோவிலின் காணிக்கையாக கிடைக்கும் தானியங்களான அரிசி, உளுந்து, மிளகு, ஜீரகம், நெய் ஆகியவற்றை கலந்து சிறப்பு தோசை சுடப்பட்டு நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. கோவில் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையும் மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். சுதப முனிவர் பெற்ற சாபம். சுதப முனிவர் திருமாலிருஞ்சோலையில் உள்ள நூபுரகங்கை என்னும் சிலம்பாற்றில் நீராடும் போது எதிரில் நின்ற துர்வாச முனிவரை கவனிக்கவில்லை. இதனைக் கண்டு கோபமுற்ற துர்வாசர் சுதம முனிவரை மாண்டூகமாக, அதாவது தவளையாக மாறும்படி சாபமிட்டார். சாபம் நீங்க சுதப முனிவர் வைகை ஆற்றில் மண்டூக வடிவில் நீண்ட காலம் தவம் இயற்றி திருமாலால் சாபம் நீங்க பெற்றார். வைகை தோன்றிய வரலாறு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமண விருந்து சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. தங்கள் வீட்டு விருந்தை பற்றி பெருமையுடன் சிவனிடம் பெண் வீட்டார் பேசினார். சிவன் அவர்களிடம், எனது கணங்களில் ஒருவனான இந்த குண்டோதரனுக்கு முதலில் விருந்து வையுங்கள் என்றார். விருந்தை மருந்தை போல ஒரே வாயில் மென்றுவிட்டான் குண்டோதரன். பெண் வீட்டார் திகைத்தனர். இந்த குண்டோதரன் தின்றது போதாதென்று இன்னும் கேட்கிறானே, மற்றவர்களை எப்படி சமாளிக்கப் போகிறோம் என வெட்கி இறைவனையே சரணடைந்தனர். திருமண வீட்டில் பெருமை பேசக்கூடாது, அரண்மனை வாசிகளாயினும் அகந்தை கூடாது என்பது இச்சம்பவம் தரும் தத்துவம். சிவன் அன்னபூரணியை அழைத்தார். அவள் கொடுத்த உணவை சாப்பிட்டுவிட்டு ஆறு, குளம், ஏரிகளில் உள்ள தண்ணீரை எல்லாம் குடித்து முடித்தான் குண்டோதரன். அப்படியும் தாகம் தீராததால் ஈசன் தன் சடைமுடியிலிருந்த கங்கையிடம் மதுரை நகரில் பாய்ந்தோடு என கட்டளையிட்டார். குண்டோதரன் அந்த நீரை குடித்து தாகத்தை தீர்த்து கொண்டான். இதுவே வைகை நதியானது. கங்கை பாய்ந்ததால் வைகையில் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. எனவே அது புண்ணிய நதியாக மாறியது. காவல் தெய்வம் கருப்பண்ணசுவாமி. கள்ளழகர் கோவிலில் காவல் தெய்வமாக பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி திகழ்கிறார். ஒரு சமயம் கள்ளழகரின் சக்தியை குறைத்து அவரை தன் இருப்பிடம் கூட்டி செல்ல திட்டமிட்டு கருப்பண்ண சுவாமி தலைமையில் பதினெட்டு பேர் அங்கு சென்றனர். அப்போது வந்தவர்கள் அவரின் அழகில் மயங்கி பதினெட்டு படிகளாக மாறியதாக சொல்லப்படுகிறது. கருப்பண்ணசாமி தலைமை காவலாக இங்கேயே அமர்ந்து விட்டார் என்று நம்பப்படுகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக கருதப்படும் இவருக்கு உருவம் இல்லை. சந்தனம் பூசப்பட்ட கதவு, மிகப்பெரிய நிலைமாலை, பிரம்மாண்ட அரிவாள், இதுதான் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி.
சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் அழகர் மலையை விட்டு இறங்கி மதுரைக்கு கிளம்புவார். அப்போது தான் போட்டிருக்கிற நகைகளை கருப்பசாமி முன்பாக வைத்து கணக்கு காட்டுவார். அதே போல வைகை ஆற்றில் இறங்கிவிட்டு மலைக்கு திரும்பும்போது கருப்பண்ணசாமியிடம் கணக்கு காண்பித்து விட்டுதான் கோவிலுக்கு உள்ளே செல்வார். அமைவிடம் மதுரையிலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை அடிவாரத்தில் கோயில் அமைந்துள்ளது. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அதிக பேருந்து வசதி உள்ளது.